அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் மன்னவன் மின்னினானே என்று கவி பேரரசு வைரமுத்து அவர்களால் அற்புதமாக தீட்டப்பட்ட அந்த பாடலில் இயேசு பெருமானுடைய அவதரித்த தினமாம் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாள் உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்துவ சமயத்தை சார்ந்த அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நேசம் கொண்ட பாசமான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் அமெரிக்க எழுத்தாளர் ஓ ஹென்றி அவர் எழுதிய The History of Magi, The Gift of Magi, The Gift of Magi என்ற ஒரு கதையை படிக்க நேர்ந்தது. டெல்லா ஜிம் என்ற இரண்டு தம்பதியினர். இந்த டெல்லா ஜிம் என்ற தம்பதியினர் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் ஒருவருக்கொருவர் பரிசு கொடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டிருந்த இந்த அற்புதமான கதையை இந்த கிஃப்ட் ஆஃப் the Maggi என்ற ஓ ஹென்றி அவர்கள் எழுதியிருப்பார்கள். இந்த டெல்லா என்ற பெண்மணிக்கு மிக நீண்ட கூந்தல், முழங்கால் வரை அழகாக வளர்ந்திருக்கிற கூந்தல், அங்கிருக்கிற அந்த நகரத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு வளவளப்பும் வண்ணமும் அழகும் நிறைந்த கூந்தல். அந்த கூந்தலை பராமரிப்பதற்கு சீவுவதற்கு ஒரு சீப்பு வாங்கி தர வேண்டும் என்று கணவன் ஜிம் நினைக்கிறான். அந்த ஜிம் ஒரு பாரம்பரியமான ஒரு கை கடிகாரம் வைத்திருக்கிறான். அந்த கை கடிகாரத்திற்கு அந்த கை கடிகாரத்தில் அதற்கு ஸ்டாஃப் என்று சொல்லக்கூடிய அது உரை மாட்ட வேண்டும். நீண்ட காலம் அதற்கு உரை மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அப்படி கை கடிகாரத்திற்கு உரை மாற்றுவதற்கு பணம் வேண்டும். இருவரும் கடுமையாக உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள். இவர்கள் பொதுவாக கிறிஸ்துமஸ் நன்னாளில் ஒருவருக்கொருவர் பரிசு கொடுப்பது அவர்களின் வழக்கம். விலை மதிக்க முடியாத அன்பையும் விலை மதிக்க முடியாத பாசத்தையும் மதித்திருப்பவர்கள் தங்கள் பாசத்தையும் அன்பையும் வெளிக்காட்ட ஏதேனும் பரிசு பொருள்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து மகிழ்வது அவர்களின் பண்பாடு. நீண்ட காலம் ஒவ்வொரு நாளும் தன் மனைவியினுடைய கூந்தலை பார்த்து ரசித்திருந்த அந்த ஜிம் எப்படியாவது அவள் கூந்தலை நன்கு பராமரிப்பதற்கு விலை உயர்ந்த ஒரு சீப்பை, அந்த சீப்பை அவளுக்கு வாங்கி தர வேண்டும் என்று நினைக்கிறான். எங்கெங்கோ வேலை தேடுகிறான், எங்கெங்கோ செய்கிறான். அவனுடைய வருமானம் அவன் வாங்க நினைத்த அந்த விலை உயர்ந்த சீப்புக்கு பணம் பத்தவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் அவன் தவித்த யோசித்த வேளையில் இந்த மனைவி டெல்லாவும் தன் கணவன் தன் பாரம்பரியமிக்க வாட்சை அணியாமல் வீட்டிலேயே வைத்திருக்கிறான். அந்த வாட்சுக்கு ஒரு ஸ்டாஃப் வாங்கி கொடுத்தால் அவன் அணிய வேண்டும். எப்படியாவது இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே அவனுக்கு அந்த ஸ்டாஃபை வாங்கி தர வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அந்த கிறிஸ்துமஸ் நாளும் வருகிறது. ஒரு நாள் வெளியே சென்று விட்டு டெல்லா வீட்டின் வாசலில் நிற்கிறாள்.
கதவை தட்டுகிறாள். ஜிம் கதவை திறக்கிறான். கதவை திறந்தவுடன் ஆச்சரியம். எப்பொழுதும் வளவளப்பான வாளிப்பான மின்னுகிற கூந்தலுடையவள் அன்று அந்த கூந்தலை வெட்டி வைத்திருந்தாள். ஆனாலும் அவன் முகத்தை பார்த்தவுடன் அவளுக்கு அவனால் யோசிக்க முடியவில்லை. ஜிம், உனக்கு ஒரு பரிசு பொருள் வாங்கி வந்திருக்கிறேன் என்று அந்த கடிகாரத்தின் ஸ்டாஃபை நீட்டுகிறார். எங்கே அந்த வாட்சை கொடு, அதை மாட்டுவோம் என்று கொடுக்கிறார். தலைகுனிந்த ஜிம் தலை நிமிர்ந்து அப்பொழுதுதான் பார்க்கிறான். நான் எப்பொழுதும் ரசிக்கிற, நான் எப்போதும் வியக்கிற, நான் எப்போதும் மகிழ்கிற, எப்பொழுதும் ஆச்சரியப்படுகிற உன் கூந்தல் எங்கே டெல் அவன் கேட்கிறான். மேலை நாடுகளில் மேலை நாடுகளில் இந்த கூந்தலை எல்லாம் வெட்டி அதற்கு பணம் கொடுக்கிற இடம் உண்டு. அலங்கரிக்கிற இடத்தில் அது பணம் கொடுப்பார்கள். அப்படி நீண்ட காலமாக நீ வாட்ச் ஸ்டாப் கட்டாமல் இருக்கிறாய், என் கூந்தலை வெட்டி கொஞ்சம் பணம் வாங்கி வந்து அதற்காக நான் ஸ்டாப் வாங்கி வந்தேன், எங்கே வாட்ச கொடு என்று டெல்லா ஜிம்மிடம் கேட்கிறார். ஜிம் தலை தொங்க போட்டு, அந்த வாட்சை விற்றுத்தான் உனக்கு நீ சீவுவதற்காக ஒரு சீப்பு வாங்கி வந்திருக்கிறேன். நீ முன்பொரு நாள் ஒரு கடையில் இந்த சீப்பை பார்த்துவிட்டு அதன் விலையை கேட்டுவிட்டு வைத்து விட்டாய். நான் எவ்வளவோ முயற்சி செய்து எனக்கு பணம் கிடைக்கவில்லை. கடைசியாக இந்த வாட்சை விட்டுத்தான் இந்த சீப்பு உனக்காக வாங்கிட்டு வந்தேன் என்று சீப்பை டெல்லாவுக்கு ஜிம் பரிசாக கொடுத்தான். டெல்லா ஜிம்முக்கு அந்த வாட்சை மாட்டுகிற வாரை பரிசாக கொடுத்தான். இருவரும் பயன்படுத்த முடியாது. ஆனாலும் இருவரும் வைத்த அன்பு மிகப்பெரிய அன்பு. இருவரும் ஆற தழுவி கொண்டார்களாம். இந் நம் நாம் நமக்குள் வைத்திருக்கிற காதலும் அதுதான் பெரிது. என்றாவது ஒரு நாள் நான் கூந்தலில் இதை பயன்படுத்துவேன், என்றாவது ஒரு நாள் நீ வாட்சில் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இருவரும் வைத்த அன்புதான் நமது கிறிஸ்துமஸின் பரிசு என்று ஓ ஹென்றி அந்த கதையை நிறைவு செய்திருப்பார். இந்த உலகத்தில் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதுதான் மிகச்சிறந்த பரிசாக இருக்க முடியும் என்பதை இந்த அற்புதமான கதை நூற்றாண்டுகள் தாண்டியும் நம் மனதில் நிற்கிறது. வணக்கம்.